ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை வந்து பார்க்கலாம். அதுலேயும் முதல்ல வந்து காசாக்குள்ள வந்து போயிட்டோம்னா, தொடர்ந்து காசாவில் வந்து கமால் ரத்வான் மருத்துவமனையை குறிவச்சு தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கு. வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவமனை தான் கமால் ரத்வான் மருத்துவமனை. நேற்று அங்கே மட்டுமே எழுபத்தி ஐந்து பேர் வந்து இறந்திருக்காங்கன்னா எந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதல் அங்கே நடந்திருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கணும். அதுலேயும் வந்து அந்த செய்தி வந்து பாலஸ்தீன அமைப்புக்கு தெரிய வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு ஆம்புலன்ஸ் க்ரூ அனுப்புறாங்க. ஆம்புலன்ஸு, அதில் தூக்கிட்டு வர காலு, அது கூட வந்து டாக்டர்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. ஆனால் போனவங்க இன்னும் வரவே இல்லை. அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து அந்த இடம் ஆபத்தான இடமா இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வடக்கு காசாலேயே வச்சு ரொம்ப மோசமான நிலைமைக்கு இப்ப கமால் ரத்வான் மருத்துவமனை வந்திருக்கு. உலகத்துக்கும் அவங்களுக்குமான தொடர்பே துண்டிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கவங்களுக்கு இப்ப என்ன ஆகுது, என்ன நடந்திருக்கு, அங்கிருந்து வெளியேறினவங்க எங்க போறாங்கன்னு கூட தெரியல. நேத்து கமால் ரத்வான் மருத்துவமனையில இருந்து பேஷண்ட் எல்லாத்தையும் வெளியேற்றிருக்காங்க. அவங்களே அட்மிட் பண்ற அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய பேஷண்ட்டு அவர்களை அங்கிருந்து வெளியேற்றிருக்காங்க. ஆனா வெளியேற்றினவங்க எங்க போய் சேர்ந்திருக்காங்கன்னு இதுவரை யாருக்குமே தகவல் தெரியல. காப்பாற்ற போனவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. உள்ள எழுபத்தி ஐந்து பேர் இறந்திருக்காங்க. இப்ப யார் அங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. கமால் ரத்வான் மருத்துவமனையில பல பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கு. நேற்று முழுவதுமே கமால் ரத்வான் மருத்துவமனையில கொடூர தாக்குதல்களை பண்ணியிருக்காங்க. அதே அமெரிக்காவை சேர்ந்த டாக்டர் பாலஸ்தீனத்துல வந்து இந்த டாக்டர் விஷயங்கள் எல்லாம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான விஷயத்தெல்லாம் கண்காணிச்சிட்டு இருக்கவங்க அவங்க இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கமால் ரத்வான் மருத்துவமனை உலகத்துடைய எந்த ஒரு தொடர்பும் இல்லாம இருக்கு. அங்க வந்து ஒட்டு மொத்தமாகவே வந்து கமால் ரத்வான் மருத்துவமனை அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. மனித குலத்துடைய முடிவை வந்து காட்டக்கூடியதாக வந்து கமால் ரத்வான் மருத்துவமனை இருக்குன்னு சொல்றாங்க. வெறும் அது ஒரு மருத்துவமனை மட்டும் கிடையாது, அங்கதான் பொதுமக்களே இருந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய வடக்கு காசால பல பகுதிகள் அழிக்கப்பட்டதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல் முகாம்ல மட்டும்தான் பொதுமக்கள் இருக்காங்க. அதனால இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் அழிக்கிறாங்க, கமால் ரத்வான் மாதிரி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அழிக்கிறாங்க அப்படின்றாவே அங்க ஆயிரக்கணக்கான பேர் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய நிலைமை எதுவுமே இப்ப வெளியே வராம இருக்குது. துரத்தி விட்டுருக்காங்க. அவங்க கூட எங்க போனாங்கன்னு தெரியாத அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கு. இது நேற்று வந்து வடக்கு காசால கமால் ரத்வான்ல நடந்த ஒரு நிலைமையாக இருக்கு. அப்படியே நம்ம அங்கிருந்து நம்ம சமாதான பேச்சுவார்த்தை என்னாச்சுன்னு பார்க்கும்போது இஸ்ரேல் தரப்புல இருந்து நெத்தன்யாகு மறுபடியும் புதிய புதிய கோரிக்கைகள் வச்சனால இப்போதைக்கு வந்து சமாதான பேச்சுவார்த்தை வருமா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வி. கத்தாருடைய பல்கலைக்கழக ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க, இப்போதைக்கு வந்து பேச்சுவார்த்தை வந்து சமாதானத்துக்கு போகாது. ஏன்னா ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தா ஃபுல் சப்போர்ட் கிடைக்குங்கிறனாலேயே இஸ்ரேல் வந்து காசால வந்து போரை நிறுத்தாம பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்து நான் ஆட்சிக்கு வரக்குள்ள போரை நிறுத்துங்கன்னு சொன்னாலும் கூட நிரந்தர நிறுத்தத்துக்கு வந்து அழுத்தத்தை கொடுக்காம ட்ரம்ப் வந்து இஸ்ரேல் தரப்புல இருக்கிறனால இஸ்ரேல் நிரந்தர நிறுத்தம் வராதனால காசாவும் அதை வந்து ஒத்துக்காம இருந்துட்டு இருக்கிறனால இந்த தடவை போர் நிறுத்தம் வர்றது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
இது இல்லாம அப்படியே இஸ்ரேல் தரப்புல, அதாவது அவங்களுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க ஒரு பேட்டி அளிச்சிருக்காங்க நியூயார்க் பத்திரிகைக்கு. நியூயார்க் அப்படிங்கிறது அமெரிக்காவுடையது. அதுல வந்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியை எடுத்து அல் ஜசீரா வந்து இன்னைக்கு வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுல அவங்க சொல்றாங்க, எந்த அளவுக்குலாம் வந்து இனப்படுகொலையை வந்து காசாக்குள்ள இஸ்ரேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்ரேலை சேர்ந்த சிப்பாய்களுக்கும் ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்காமா. நீங்க போராளிகள்ல ஒருத்தவங்களை வந்து அழிச்சிட்டீங்க அப்படின்னா பொதுமக்கள்ல இருபது பேர்த்த அழிச்சுக்கோங்க, உங்களுக்கு நாங்க என்ன பண்றோம், அனுமதி கொடுக்குறோம். அதே மாதிரி தலைவர்கள்ல ஒருத்தவங்களை நீங்க அழிச்சிட்டீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்ல நூறுக்கும் மேற்பட்டவங்க ஆயிரம் பேர்த்த கூட நீங்க அழிச்சுக்கோங்க, நாங்க உங்களுக்கு அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்க இருக்கக்கூடிய சிப்பாய்கள்லாம் பொதுமக்களை அழிக்கிறது, ஒட்டுமொத்தமா எல்லாரையும் அழிக்கிறதுல வந்து ஆர்வமா இருக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்க்கும்போது பர்மிஷன் எப்படி கொடுக்குறாங்கன்னா, சும்மாலாம் நீங்க பொதுமக்களை கொல்ல முடியாது, ஏன்னா வந்து உலகமே இப்ப பார்த்துட்டு இருக்கு, அந்த நேரத்துல எல்லாத்தையும் ஒட்டுக்கா அழிச்சு விட்டுற முடியாது நீங்க, அதனால நீங்க அவங்கள அழிக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு காசாவுடைய போராளிகள் யாராவது ஒருத்தவங்களை நீங்க அழிச்சா கூட இருபது பொதுமக்களை அழிச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் பர்மிஷன் கொடுக்குறேன். ஒரு தலைவர்கள், அதாவது சின்வார் மாதிரிலாம் வந்து தலைவர்கள்லாம் இறந்தாங்களே, அந்த மாதிரி ஒரு தலைவரை அழிச்சாலும் ஒரு தளபதியை அழிச்சாலும் நீங்க நூறுக்கும் மேற்பட்ட, அது ஆயிரம் பேரா இருந்தாலும் சரி, பொதுமக்கள்ல அதுக்கு ஈடாக நீங்க வந்து அழிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போது இஸ்ரேல் ராணுவம் சொல்லியிருக்கிறதாக நியூயார்க் பத்திரிகையில இப்ப வந்திருக்குது. அந்த அளவுக்கு தான் வந்து அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு இனவெறியோட தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உள்ள வரக்கூடிய சிப்பாய்கள்லாம் சும்மா நேர்மையாலாம் யாருமே இல்லை, எல்லாருக்குமே அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை அழிக்கணும், கட்டிடங்களை அழிக்கணும், குழந்தைகளை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெறி பிடிச்ச ஒரு மிருகங்களாக தான் அவங்க வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படிப்பட்ட அறிவிப்பு. அப்ப சின்வார் இறந்ததை காரணம் காட்டி அதை சின்வாரை வந்து சுட்ட அந்த ஒரு குரூப் இருக்காங்க பாருங்க, அவங்க ஆயிரக்கணக்கான மக்களை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அழிச்சிருப்பாங்க. அதனாலதான் சொல்றாங்க இருபதுல ஒருத்தவங்களாவது வந்து இறந்ததுல வந்து யாரா இருப்பாங்கன்னா போராளிகளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நியூயார்க் சொல்றாங்க. அப்படி கணக்கு போட்டா கூட நாற்பத்தையாயிரம் பேத்துல ரெண்டாயிரம் பேர் யாரா இருப்பாங்க, போராளிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது கூட வந்து துல்லியமான கணக்கு இல்லை, அதுக்கும் கம்மியானவங்க தான் போராளிகள் இறந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமா இவங்க திரும்ப திரும்ப அழிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே பொதுமக்களாக இருந்துட்டு இருக்காங்க. நாற்பத்தி ஐயாயிரத்துல ஒரு ஆயிரம் பேர் போராளிகள் இறந்தாங்கன்னு சொன்னாலும் கூட மிச்சம் நாற்பத்தி நாலாயிரம் பேர் யாரா இருக்காங்கன்னா பொதுமக்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான பொதுமக்களை தினம் தினம் வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அழிச்சிட்டு இருக்காங்க. இது இல்லாம நேற்று போராளிகள் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கும்போது பைத்துலாகியா பகுதியில ஏழு பேரை வந்து துப்பாக்கி சூட்டுல வந்து அழிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய நெட்சரின் காரிடோர்ல குண்டு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து வடக்கு காசால இருக்கக்கூடிய பகுதியில என்ன பண்ணியிருக்காங்க, வாகனத்தோட உள்ள நுழைஞ்சிட்டு இருந்த ஆயுதங்களை எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அழிச்சிருக்காங்க. அதே போல கட்டளை தளம்லாம் அங்க இருக்குது அவங்களுக்கு. அங்கிருந்த கட்டளைகள் வந்து காசால இந்தந்த தாக்குதல் பண்ணுங்கன்னு போகும். அப்படிப்பட்ட கட்டளை தளத்தையும் வந்து நேற்று தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலுடைய பாதுகாப்பு படைன்னு ஒண்ணு இருக்குது, அந்த பாதுகாப்பு படையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காசாக்குள்ளேயே வச்சு தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் நேற்று போராளிகள் செய்ததா இருக்கு. இது இல்லாம இஸ்ரேல் இன்னைக்கு ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இனி வரக்கூடிய காலத்துல காசாவில் யாராவது பட்டப்படிப்பெல்லாம் படிச்சாங்கன்னா அந்த பட்டப்படிப்பை எப்போ வந்து அவங்களுக்கு செல்லுபடி ஆகும்னா, இஸ்ரேலில் வந்து ஒரு எக்ஸாம் எழுதணும், ஒரு டிகிரி பண்ணணும், பண்ணதுக்கு பிறகுதான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த டிகிரியை நீங்கள் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை வந்து இஸ்ரேலில் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து அவங்களுடைய சபை வந்து ஏற்றிருக்காங்க. இவங்க கொண்டு வராங்கன்னா இவங்களுடைய சபையை ஏற்றுக்கும் கண்டிப்பாக. இஸ்ரேல்லையே கொண்டு வந்து இஸ்ரேல்லையே பேசி இஸ்ரேல்லையே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதை நடைமுறைப்படுத்துறாங்க. அத்தனைக்கு இப்போ ரெண்டு வருஷமா வந்து பார்க்கும்போது அத்தனைக்கு இப்போ ஒன்றரை வருஷமா எந்த இடத்துலையுமே படிப்பு, காலேஜ், ஸ்கூல்ஸ் எதுவுமே இல்லை. ஆனாலும் பிற்காலத்தில் வந்து யாராவது பட்டப்படிப்பு படித்தாலும் அவங்களுடைய பட்டப்படிப்பு எப்போ செல்லுபடி ஆகும்னா இஸ்ரேலில் வந்து எக்ஸாம் எழுதி அவங்க மார்க் வாங்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம், இவங்க வேணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டினா எல்லாரையும் ஃபெயில் பண்ணி விட்டு போட்டு ஆயிரக்கணக்கான மக்களை வந்து படிப்பறிவு இல்லாமல் ஆக்கணும், அதற்கான வேலை கிடச்சி வெளிநாட்டுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடே பாலஸ்தீனத்துலேருந்து பிரித்து தான் உண்டாச்சு. வந்தாங்க, இடத்த பிடிச்சாங்க, கடைசியில் பார்த்தா இப்போ அவங்களவே வந்து பாலஸ்தீன மக்களவே அழிச்சிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்க சம்மந்தமான எல்லா விஷயமே, அங்கே ட்ரக் உள்ளக்குள்ளே போகணுன்னாலும் இஸ்ரேல் தான் அனுமதிக்கணும், அங்கே வந்து ஏதாவது ஒரு விமான சேவைகள்லாம் இருக்கணும்னாலும் இஸ்ரேல் வழியாக தான் போகணும். இந்த மாதிரி இருந்த எல்லாத்தையுமே இஸ்ரேலுக்குள்ளேருந்தே வந்து பாலஸ்தீனத்துக்கு வர மாதிரி அவங்க அமைச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி அமைச்சாதான் என்ன ஆகும்னா, நாளை பின்ன எப்போ வேணாலும் பாலஸ்தீனத்தை முழுசாக பிடிச்சிக்கலாம். தனியாக அவங்கள விட்டுட்டோம்னா அவங்க தனியாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்னா அவங்க தனியாகவே செயல்பட்டுட்டு இருந்தாங்கன்னா நமக்குன்னு எந்த ஒரு அதிகாரமும் கிடைக்காதுங்கிறதுக்காக வந்து பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் இஸ்ரேல் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பட்டப்படிப்புக்கான எக்ஸாம்களும் அவங்க வந்து இப்போ அமல்படுத்தியிருக்காங்க. ஆனால் முதல்ல எப்போ காலேஜ் வந்து ஓப்பன் ஆகும், போர் எப்போ நிற்கும், எதுவுமே சொல்ல முடியாது. அங்கே படிப்பெல்லாம் இப்போ ஓடவே இல்லை. எப்பயோ நடக்கிறதுக்கு இப்போவே வந்து என்ன பண்ணிடுறாங்க, சண்டையோட சண்டையாக அமல்படுத்தி வச்சுக்கிறாங்க. அப்படியே கடைசியாக நம்ம ஏமன்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஏமன்ல வந்து பார்க்கும்போது நேற்று வந்து நம்ம சொல்லியிருந்தோம், ஏமன்ல இருந்து இஸ்ரேலை வந்து தாக்கியிருக்காங்க, இஸ்ரேல்ல இருந்து ஏமனை தாக்கியிருக்காங்கன்னு சொன்னோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் இறந்து நாற்பது பேர் படுகாயமடைந்திருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, திரும்ப திரும்ப இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஏமனுடைய ஏர்போர்ட்டு, துறைமுகம் இதை தான் தாக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்கிருந்து வந்து அவங்களுக்கு வந்து தாக்குதல் வருதோ அந்த இடத்தையும் அவங்களுடைய இராணுவ நிலையங்கள்லாம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏமன் வந்து பரம ரகசியமா வச்சிருக்காங்க. அதனால ஏமன்ல எது எது எங்க இருக்குன்னு தெரியாம தான் திரும்ப திரும்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா விமான நிலையத்தையும் ஹார்பரையுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அடிச்சிட்டு இருக்காங்க. தெரிஞ்ச முக்கியமான வெளிப்படையான இடத்தை தான் திரும்ப திரும்ப போன தடவையும் அடிச்சிருக்காங்க, இந்த தடவையும் அடிச்சிருக்காங்க. அது இல்லாம எங்கிருந்தெல்லாம் வந்து ஆயுதம் இருக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாம இப்ப இஸ்ரேல் வந்து ஏமனுக்குள்ள முழிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து அவங்களால சண்டை போடுறதுக்கு முழுசா இறங்க முடியாம இருக்கு. இல்லாட்டினா இந்நேரம் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா இஸ்ரேல் வந்து ஏமன் மேல முழு போர் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்காகத்தான் அடிக்கிறாங்க. ஆனா வந்து ஆரம்பிச்சாலும் ஒரு பிரயோஜனம் இருக்காது. எங்கிருந்து எதெல்லாம் நடக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்காம என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் அடிச்சதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக நீங்க எங்க விமான நிலையத்தை அடிக்கிறீங்களா, நாங்களும் உங்களுடைய விமான நிலையத்தை அடிக்கிறோம்னு சொல்லிட்டு பென்குரின் விமான நிலையத்தை நேத்து வந்து ஏமன்ல இருந்து இஸ்ரேல்ல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி நேரம் அந்த விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தா நிறைய வந்து இஸ்ரேலுக்குள்ள பல இடத்துல சைரன் சத்தம் வந்து பன்னெண்டு மணி நேரமா மக்கள் எல்லாம் பங்கருக்குள்ள சோறு தண்ணி இல்லாம ஒளிஞ்சிருக்கக்கூடிய காட்சிகள்லாம் வெளியே வந்திருக்கு.
ஏமன்னால இப்ப வந்து இஸ்ரேலுடைய டெல் அவிவ்க்குள்ள பெரும் பதற்றங்கள் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. மக்கள் இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, லெபனான்ட்ட கொஞ்ச நாள் அடி வாங்கினாங்க, இப்ப வந்து ஏமன்ட்ட கொஞ்ச நாள் அடி வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து இந்த தடவை தான் வந்து நம்ம திருப்தியா சொல்ற அளவுக்கு எப்படி இருக்குன்னா, தொடர்ச்சியா இந்த ஒரு வாரமாக டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய மக்களே பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. மணிக்கணக்கா வந்து நடுராத்திரியில கூட தாக்குதல் வருதுங்கிறதுனால இவங்க எல்லாரும் போய் பங்கர்ல ஒளிஞ்சு நிறைய பேத்துக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, நெரிசல்ல இறந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏமன்னால இஸ்ரேலுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. டெல் அவிவ்ல வந்து ஒரு பெரும் பதற்றங்கள் டெல் அவிவ்ல இஸ்ரேலுக்கு ஒரு தலையிடியாக மாறி வச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.